கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ரெண்டு ராஜாக்கள் இருபது ஐந்து. கடந்த மாதங்களாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்தில் நீங்கள் சிந்திய கண்ணீர் ஒவ்வொன்றையும் அவர் கண்டார். உங்கள் ஜெபங்கள் எல்லாவற்றிற்கும் அவர் பதிலளித்தபடியால் பயப்படாதிருங்கள். இந்த மாதம் உங்கள் ஜெபங்கள் அனைத்திற்கும் பதிலை பெற்று அனுபவிக்கும் மாதமாக வாழ்க்கையில் எதிர்கொண்ட பிரச்சனைகள் மற்றும் உபத்திரங்கள் எல்லாவற்றின் மேலும் வெற்றியை அனுபவிக்கிற நாளாய் காணப்படும். அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி உறைந்த உரைத்த வார்த்தைகளை பற்றி கொண்ட எசேக்கியா ராஜாவை போல் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கவனமாய் செவி கொடுங்கள். அது எச்சரிப்பின் வார்த்தையாய் இருந்தாலும் ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளாய் இருந்தாலும் செவி கொடுத்து கேளுங்கள். சர்வவல்ல தேவனோடு முகமுகமாய் சந்திக்கும்படி ஏசாயா தீர்க்கதரிசியை போன்று எவரேனும் ஒருவரை கர்த்தர் உங்களிடத்தில் அனுப்புவார். அதே நேரம் அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து வந்ததா அல்லது சுய எண்ணத்தில் உதித்ததா என்பதை குறித்து கவனமாய் இருக்க வேண்டும். அது தேவனிடத்தில் வந்ததானால் உடனே அதற்கு கீழ்ப்படிந்து உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். கடந்த கால நிகழ்கால பாவங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்தில் அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவரோடு ஒப்புரவாகுங்கள். கர்த்தர் எசேக்கியாவின் ஜெபங்களை கேட்டார், அவனுடைய கண்ணீரை கண்டார். காரணம், கர்த்தருக்கு முன்பாக மனம் கசந்து அழுதான், அவரை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தருடைய பார்வையில் செம்மையானதை செய்து மன உண்மையும் உத்தமமாய் நடந்தபடியினால் கர்த்தர் அவன் மேல் இரக்கமாய் இருந்தார். நம்முடைய ராஜ்யத்திலிருந்து சகலவித அருவருப்புகளையும் தீமைகளையும் அகற்றி இஸ்ரவேல் தேசத்திலிருந்த அனைவரும் பஸ்கா பண்டிகையை அனுசரிக்க செய்தான். கர்த்தருடைய சமூகத்தில் செம்மையான இருதயத்தோடு இருந்தபடியால் கர்த்தர் இறங்கினார். தேவனுக்கு முன்பாக அவன் செய்த நற்கிரியைகளை அனைத்தையும் அவர் நினைவு கூர்ந்தார். தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிற நீங்கள் தேவனுடைய பார்வையில் செம்மையும் நலமுமானவைகளை செய்யும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பும்படி உங்களை ஒப்புக்கொடுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் மேல் உண்மையான அன்புள்ளவர்களாய் இருங்கள். கர்த்தர் அதற்கேற்ற பலனை நிச்சயமாய் தருவார். எப்படிப்பட்ட சரீர பலவீனத்தோடு நீ தவித்து கொண்டிருந்தாலும், அது எந்த வியாதியாய் இருந்தாலும் பரவாயில்லை, தேவன் அதை சுகமாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உன் வியாதியை குறித்து நீ மனம் கசந்து தேவ சமூகத்திலே அழுது ஜெபி. ஆண்டவர் பரிபூர்ண விடுதலை தருவார். அழுது ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். உன் பாவங்களை அறிக்கையிடு, கர்த்தரை கர்த்தாவே என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல். எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றை உனக்கு வரப்பண்ணார். நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்று சொன்ன தேவன் அவருடைய வசனத்தை அனுப்பி உன்னை குணமாக்கி உன்னை அழிவிலிருந்து தப்புவிப்பார். இந்த காலை வேளையிலே கூட இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ கண்ணீரோடு காணப்படுகிறாயா? ஏன் எனக்கு இந்த வியாதியை கர்த்தர் அனுமதித்தார்? ஏன் என் சருமத்தில் இப்படி ஒரு வியாதி, என்னுடைய எலும்புல இப்படி ஒரு வியாதி, என் இருதயத்தில் இப்படி ஒரு வியாதி, ஏன் எனக்கு புற்றுநோய், ஏன் எனக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இப்படிப்பட்ட ஒரு பலவீனம் என்னை அலக்கழித்து கொண்டிருக்கிறது என்று வேதனை ஒரு பக்கம், சோதனை ஒரு பக்கம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சோர்வுகள் ஒரு பக்கத்திலே நீ மூழ்கி போயிருக்கிறாயா? இது இன்னும் எனக்கு கர்த்தர் விரிவாக்கப்படுமா, இதிலிருந்து எனக்கு விடுதலை இல்லையா என்று நீ வேதனைப்படுகிறாயா? இன்றைக்கு எசேக்கியாவை போல் மனம் கசந்த ஆண்டவருடைய சமூகத்திலே உன்னை இருதயத்தை ஊற்றி ஜெபி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் உன் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார், உன் கண்ணீருக்கு பதில் கொடுப்பார். உன் கண்ணீர் ஒரு துருத்தியிலே கணக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய பிரதிபலனை கர்த்தர் உனக்கு தருவார். எந்த வாதை உன் கூடாரத்தை அணுகாதபடி, எந்த பொல்லாப்பு உனக்கு நேரிடாதபடி கர்த்தர் பரிபூர்ண விடுதலை கர்த்தர் தருவார். உன்னோடு கர்த்தர் எதை பேசுகிறாரோ, எதை எச்சரிக்கிறாரோ அதை விட்டுவிடு. கர்த்தருடைய சமூகத்தில் அதை அறிக்கையிடு. கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை தருவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே சரீர பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் விசேஷமாய் ஜெபிக்கிறேன் அப்பா. சரீர பலவீனங்களை கொண்டு வர சத்துருடைய கட்டுகளை முறிக்கிற இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, நீர் சரீர பலவீனத்தோடு இருக்கிறவர்களோடு கூட எதை குறித்து நீ சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறீரோ, எதை விட வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறீரோ, எதை அறிக்கையிட வேண்டும் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறீரோ, யாரை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீரோ, எந்த பாவத்திலிருந்து அக்கிரமத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று நீர் ஆண்டவரே அவர்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறீரோ, அதை முழு இருதயத்தோடு செய்து தாவே அதிலிருந்து ஒரு பரிபூர்ண விடுதலை பெற கர்த்தர் கிருபை செய்யும். பொருத்தனைகள் செய்திருப்பார்களானால் அதை நிறைவேற்ற கர்த்தர் கிருபை செய்யும். வியாதியிலிருந்து கர்த்தர் விடுவியும். கர்த்தருடைய கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.